Hi friends, வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, தீப திருவிழா ஆயிரம் சிறப்பு பஸ்கள் இயக்கம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தீப திருவிழாவையொட்டி சென்னை உட்பட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து திருவண்ணாமலைக்கு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சிறப்பு பஸ்கள் இயக்கப்படும் என அரசு போக்குவரத்து கழக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் இது குறித்து அதிகாரிகள் கூறியதாவது, திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் கார்த்திகை தீப திருவிழா டிசம்பர் பதிமூன்றாம் தேதி கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி சென்னை, பெங்களூரு, காஞ்சிபுரம், கடலூர், சிதம்பரம், கும்பகோணம், வேலூர், விழுப்புரம், அரியலூர், பெரம்பூர், சேலம், ஈரோடு, கள்ளக்குறிச்சி, திருச்சி, மதுரை, விருதாச்சலம் உள்ளிட்ட நகரங்களில் இருந்து திருவண்ணாமலைக்கு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சிறப்பு பஸ்கள் இயக்கப்பட உள்ளன. மேலும் சென்னையில் இருந்து மட்டும் ஐநூறுக்கும் மேற்பட்ட சிறப்பு பஸ்கள் இயக்க உள்ளோம். சிறப்பு பஸ்களை இயக்கம் தற்காலிக பஸ் நிலையம் உள்ளிட்ட ஏற்பாடுகள் விரைவில் அறிவிக்கப்படும். இவ்வாறு அவர்கள் கூறினர் என்று தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் அரியலூரில் பணிக்காலத்தில் உயிரிழந்த போக்குவரத்து கழக ஊழியர்களின் வாரிசுகள் இருபத்தி எட்டு பேருக்கு திங்கட்கிழமை பணி நியமன ஆணை வழங்கப்பட்டது. இதற்காக அரியலூர் போக்குவரத்து கழக பணிமனையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர், கும்பகோணம் கோட்டத்தை சேர்ந்த திருச்சி, கும்பகோணம், நாகப்பட்டினம், கரூர், புதுக்கோட்டை மற்றும் காரைக்குடி ஆகிய ஆறு மண்டலங்களில் பணிபுரிந்த காலத்தில் மறைந்த போக்குவரத்து கழக ஊழியர்களின் வாரிசுகளான நான்கு மகளிர் உள்பட இருபத்தி ஐந்து நபர்களுக்கு நடத்துனர் பணிக்கான ஆணைகளையும், இரண்டு ஓட்டுநர் பணிக்கான ஆணைகளையும் மற்றும் ஒன்று தொழில்நுட்ப பணியாளர் பணிக்கான ஆணையையும் வழங்கினார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் தீப திருவிழாவையொட்டி சென்னை உட்பட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து திருவண்ணாமலைக்கு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சிறப்பு பஸ்கள் இயக்கப்படும் என அரசு போக்குவரத்து கழக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் சென்னையில் இருந்து மட்டும் ஐநூறுக்கும் மேற்பட்ட சிறப்பு பஸ்கள் இயக்க உள்ளோம். சிறப்பு பஸ்களை இயக்கம் தற்காலிக பஸ் நிலையம் உள்ளிட்ட ஏற்பாடுகள் விரைவில் அறிவிக்கப்படும் என்று போக்குவரத்து துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆர்கே News tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.